இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தைகள் இருபத்தி எட்டு முதல் முப்பத்தி ஆறு முடிய. அக்காலத்தில் இயேசு பேதுருவையும் யோவானையும் யாக்கோபையும் கூட்டிக் கொண்டு இறைவனிடம் வேண்டுவதற்காக ஒரு மலை மீது ஏறினார். அவர் வேண்டிக் கொண்டிருந்த போது அவரது முகத்தோற்றம் மாறியது. அவருடைய ஆடையும் வெண்மையாய் மின்னியது. மோசே, எலியா என்னும் இருவர் அவரோடு பேசிக் கொண்டிருந்தனர். மாட்சியுடன் தோன்றிய அவர்கள் எருசலேமில் நிறைவேற இருந்த அவருடைய இறப்பை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். பேதுருவும் அவரோடு இருந்தவர்களும் தூக்க கலக்கமாயிருந்ததால் அவர்கள் விழித்தபோது மாட்சியோடு இலங்கிய அவரையும் அவரோடு நின்ற இருவரையும் கண்டார்கள். அவ்விருவரும் அவரை விட்டு பிரிந்து சென்றபோது பேதுரு இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நாம் இங்கேயே இருப்பது நல்லது. உமக்கு ஒன்றும் மோசேக்கு ஒன்றும் எலியாவுக்கு ஒன்றுமாக மூன்று கூடாரங்களை அமைப்போம் என்று தாம் சொல்வது இன்னதென்று தெரியாமலே சொன்னார். இவற்றை அவர் சொல்லிக் கொண்டிருக்கும் போது ஒரு மேகம் வந்து அவர்கள் மேல் நிழலிட்டது. அம்மேகம் அவர்களை சூழ்ந்தபோது அவர்கள் அஞ்சினார்கள். அந்த மேகத்தினின்று, இவரே என் மைந்தர், நான் தேர்ந்து கொண்டவர் இவரே, இவருக்கு செவி சாயுங்கள் என்று ஒரு குரல் ஒலித்தது. அந்த குரல் கேட்டபொழுது இயேசு மட்டும் இருந்தார். தாங்கள் கண்டவற்றில் எதையும் அவர்கள் அந்நாள்களில் யாருக்கும் சொல்லாமல் அமைதி காத்தார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். தவக்காலத்தினுடைய இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமைக்குள் நாம் நுழைகின்றோம். இந்த நற்செய்தி வாசகத்திலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாபோர் மலையில் உருமாற்றம் அடைந்ததை நாம் வாசிக்க கேட்டோம். பழைய ஏற்பாட்டிலே திரு சட்டத்தின் அடையாளமாய் இருக்கக்கூடிய மோசேயும் இறைவாக்கின் அடையாளமாய் இருக்கக்கூடிய எலியாவும் இந்த உருமாற்ற நிகழ்விலே வருகிறார்கள்.
இந்த ஒரு மாற்றம் இயேசுவினுடைய திருப்பாடுகளின் ஒரு தயாரிப்பு நிகழ்வாக இருக்கிறது. ஆண்டவர் இயேசு நூறு சதவீதம் மனித இயல்பிலும் நூறு சதவீதம் இறை இயல்பிலும் இந்த மண்ணுலகத்திலே பிறந்தார், பணி செய்தார். இன்றைய நற்செய்தி வாசகம் அவருடைய இறை இயல்பை நமக்கு அடையாளப்படுத்துகிறது. இந்த ஒரு மாற்ற நிகழ்வில் தந்தை கடவுள் பேசுகிறார். இன்னுமாக திருத்தூதர்கள் பேதுரு, யாக்கோபு, யோவான் இவர்களும் அங்கே இருக்கிறார்கள். பழைய ஏற்பாட்டு மனிதர்களும் புதிய ஏற்பாட்டு மனிதர்களும் தந்தை கடவுளும் மகன் இயேசுவும் இந்த அற்புதமான நிகழ்விலே இருக்கிறார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசுடைய இந்த ஒரு மாற்றம் நம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு அழைப்பு. நாம் மனம் மாற வேண்டும், நம் வாழ்க்கையிலும் ஒரு மாற்றம் தேவை என்ற ஒரு அழைப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. தவக்காலம் மனமாற்றத்தின் காலம் என்று சொல்லுகிறோம். குறிப்பாக நம்முடைய தவறுகள், பலவீனங்களிலிருந்து நாம் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஆண்டவர் தாமே இந்த நல்ல மாற்றத்திற்கு நமக்கு தேவையான அருளை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இதோ இந்த நாட்களிலே பக்தி முயற்சிகளையெல்லாம் நாம் மேற்கொண்டிருக்கிறோம். குறிப்பாக சிலர் இன்று குடி போதைக்கு அடிமையாக இருக்கிறார்கள். இந்த குடி போதை அடிமைத்தனங்களிலிருந்து இதோ இந்த தவ காலத்தில் அவர்கள் மாற வேண்டும். அதுதான் ஆண்டவருடைய விருப்பம். கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்று சொல்கிறோம். ஆண்டவருடைய அருள் துணையோடு நிச்சயமாக நாம் இந்த குடி பழக்கத்திலிருந்து விடுதலை பெற முடியும். அதே போல பல நேரங்களில் நாம் எதற்கெடுத்தாலும் மற்றவர்களை தீர்ப்பிட்டு குறை பேசி இன்னுமாக நம்மை நியாயப்படுத்தி குடும்பத்தில் சண்டை போடக்கூடியவர்களாய் இருக்கிறோம் என்று சொன்னால் இந்த பழக்க வழக்கங்களிலிருந்து நாம் மாற வேண்டும்.
நம்மோடு இருப்பவர்கள் ஆசீர் பெற்றவர்கள் என்று சொல்லி அவர்களை உயர்வாக பேசவும் அவர்களோடு நல்லுறவை ஏற்படுத்தி கொள்ளவும் இதோ இந்த தவக்காலத்திலே நாம் முயற்சி செய்ய வேண்டும். இன்னுமாக நம்முடைய வேலைகளை நாம் தள்ளி போட்டு கொண்டு சோம்பேறித்தனத்திலே இருக்கிறோம். அதிகமான நேரத்தை சமூக வலைதள பொழுதுபோக்கு காரியங்களிலே நாம் செலவிடுகிறோம் என்று சொன்னால், இதோ இந்த தவக்காலத்திலே நாம் மாற வேண்டும். இன்னுமாக நம்மிடத்திலே தேவையில்லாத கோபமும் பகை உணர்வும் இருக்கும் என்று சொன்னால் இவைகளிலிருந்து நாம் மாற வேண்டும். இப்படியாக நாம் எந்தெந்த நிலைகளில் இருந்தெல்லாம் மாற வேண்டும் என்று நமக்கு தெரியும். இதோ இந்த தவ காலத்தினுடைய நாற்பது நாட்கள் பயிற்சி நமக்கு ஒரு நல்ல ஒரு உருமாற்றத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இருக்க வேண்டும். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய நோன்பு, நம்முடைய ஜெபம், நம்முடைய நல்ல தர்ம காரியங்கள் இவைகளெல்லாம் நம்மை இதோ இந்த தவக்காலத்திலே நல்லதொரு உருமாற்றத்திற்கு அழைத்து செல்ல வேண்டும். அதற்காகத்தான் இந்த பக்தி முயற்சிகள் எல்லாம். அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த மகிமை பொருந்திய இயேசுடைய உருமாற்ற நிகழ்வை கண்ட பேதுரு, நாம் இங்கேயே கூடாரம் அமைத்து இருப்பது எவ்வளவு நல்லதாயிருக்கும் என்று சொல்லி இயேசுவிடம் சொன்னார். இந்த மலை அனுபவம், மகிமை பொருந்திய இறை அனுபவம் நாம் ஒவ்வொருவருக்கும் தேவை. நாமும் அதற்காய் ஆசைப்படுகிறோம். அதே வேளையிலே ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை, அவருடைய வல்லமையை உணர்ந்திருக்கக்கூடிய நாம் நம்முடைய வாழ்விலே சிலுவைகளை தூக்கி கொண்டு நாம் நடக்க வேண்டும். ஆண்டவர் நமக்கு அவருடைய அருளால் இளைப்பாறுதல் கொடுக்கிறார். ஆனால் வாழ்வியல் சிக்கல்களை, போராட்டங்களை எதிர்கொள்ள நாம் துணிந்து இருக்க வேண்டும். இறங்கி வருவோம், நம்முடைய சவால்களை எதிர்கொள்வோம். இறைவனுடைய பிரசன்னம், அவருடைய அருள் நம் ஒவ்வொருவருக்கும் எப்பொழுதும் துணையாக இருக்கும். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாபோர் மலையிலே ஒரு மாற்றமடைந்த எங்கள் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும்.
இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுப்பீராக. ஆண்டவரே, இதோ இந்த தவ காலத்திலே நாங்கள் எங்களுடைய பாவ பலவீனங்களிலிருந்து ஒரு மாற்றம் பெறும்படியாய் நீரே எங்களை ஆசீர்வதி. நாங்கள் எதிலிருந்தெல்லாம் விடுதலை பெற வேண்டும் என்று நினைக்கிறோமோ அவற்றிலிருந்தெல்லாம் விடுதலை பெற்று உமக்கு உகந்த பிள்ளைகளாக தூய வாழ்க்கை வாழ நீர் எங்களை ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலே இயேசு ஆண்டவரே, விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். இவருடைய உடல் மன வேதனைகளிலிருந்து முழுமையான விடுதலையை கொடுப்பீராக. ஆண்டவரே, நீர் எங்களோடு இருக்கிறீர் என்ற மேலான நம்பிக்கையை எங்களுக்கு தாரும். இந்த நம்பிக்கையிலே நாங்கள் வளரும்படியாய் செய்வீராக. இதோ எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இறப்பை புரிந்து கொள்ளவும் ஏற்றுக்கொள்ளவும் எங்களுக்கு மனப்பக்குவத்தை தாரும். இறந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. இந்த நாட்களிலும் அரசு பொது தேர்வை எழுதி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் நல்ல உடல் உள சுகத்தோடு தேர்வை எழுதவும், இவர்கள் உழைப்பை நீர் ஆசீர்வதித்து இவர்களுக்கு வெற்றியை கொடுக்கும்படியாகவும் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் வெளிநாடு செல்வதற்காகவும் வீடு வாங்கவும் வீடு கட்டவும் நிலம் வாங்கவும் முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன். இவருடைய வேண்டுதல்களுக்கு செவி சாய்த்தருளும் ஆண்டவரே. எங்களுக்கு எது தேவை, எப்பொழுது தேவை என்பது எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீர். தக்க காலத்திலே கொடுத்து எங்களை ஆசீர்வதி ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் ஒற்றுமையும் நிலைத்திருக்கும்படியாய் செய்வீராக. எங்களுடைய பயணங்களில் உம்முடைய மேலான பாதுகாப்பை கொடுத்து நீர் வழிநடத்துவீராக. ஆண்டவரே, நாங்கள் நினைப்பதற்கு மேலான நன்மைகளை இதோ இந்த நேரம் வரை நீர் எங்களுக்கு செய்து வருகிறீர். அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிரசன்னம் என்னாலும் எங்களோடு இருப்பதாக. உம்முடைய பிரசன்னத்தினால் நீரே எங்களை வழிநடத்துவீராக. ஆவியானவரே, நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுப்பீராக. எங்களுடைய மன சோர்வுகளிலிருந்து மன குழப்பங்களிலிருந்து ஆண்டவரே நீர் எங்களுக்கு விடுதலையை கொடுப்பீராக. இதோ இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமீன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.